நம்ம வந்து அரியலூர் மாவட்டண்ணே. அரியலூர் மாவட்டம் கீழக்குளத்தூர்லேருந்து ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்கேனே. என்னோடய பேர் வந்து விக்கி, விக்னேஷ்ண்ணே ஃபுல் நேமு. நம்மளை வந்து ஸ்கெட்ச் குரூப் விக்கின்னு சொன்னால் தானே தெரியும். ஸ்கெட்ச் குரூப் விக்கினா நம்ம வந்து ஒரு 8-9 வருஷமாக மாடு பிடிச்சிட்டு இருக்கோண்ணே. ஜல்லிக்கட்டில் மாடு பிடிக்கிறோம். அதனால் ஒவ்வொரு மாடையும் ஸ்கெட்ச் போட்டு மாடு பிடிப்போண்ணே. எப்படின்னா டாப் 10 மாடு இருக்குல்லண்ணே, இருக்கிறதுலே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் தேர்ந்தெடுப்போண்ணே. ஒரு 10 மாடு 20 மாடு நல்ல மாடாக இருக்குண்ணே. அந்த மாட்டை மட்டும் பிடிக்கிறதுனால ஸ்கெட்ச் குரூப் விக்கின்னு சொல்லி அப்படியே பேர் இதாகிடுச்சுண்ணே ஸ்கெட்ச் குரூப். ஏன்னா நானும் படிச்சிருக்கேன், சிங்கப்பூர் போனேன். இப்போ ஒர்க் பண்ண போனேன் சிங்கப்பூருக்கு. சிங்கப்பூரில் சரி என்னடா ஜல்லிக்கட்டு ரொம்ப இதாக இருக்கே, வீட்லேயும் மேரேஜ் பண்ணிட்டேனே. மேரேஜ் பண்ணி ஒரு பையன் இருக்கான். இருந்துமே சிங்கப்பூரில் ஒர்க் பண்ண தானே போனேன். அங்கே போய் சேஃப்டி சூப்பர்வைசர்னே நம்ம. எனக்கு வந்து மாதம் 1.5 லட்ச ரூபா சம்பளம் சிங்கப்பூரில். இருந்துமே எனக்கு இங்கே எனக்கு இந்த ஜல்லிக்கட்டை விட்டுட்டு போக எனக்கு மனசு வரலண்ணே. போயிட்டு ஒரு 8 மாதத்தில் திரும்ப இங்கே வந்துட்டேனே. இருந்தாலும் நீ ஜல்லிக்கட்டு இதாலேயே நீ ஒளிய போகிற, இது பண்ண போகிற, ரொம்ப இதாகவே பேசியிருந்தாங்கண்ணே. ஏன்னா இப்போ தொடர்ந்து ஒரு 17லேருந்து இன்ன வரைக்கும் என்னடா அவெல்லாம் மாடு பிடிக்க போகிறான், என்னடா பண்ண போகிறான், அவெல்லாம் என்ன ஆக போகிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்கண்ணே. நான் அந்த ஜல்லிக்கட்டில் வந்து தானே இவ்வளோ தூரம் நேம் ஆயிருக்கேன். இப்போ வந்து எங்கள் ஊரில் எல்லாமே என்னை மதித்து பேசுகிறாங்க. இப்போ விக்கி இருக்கானா, எப்பா விக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த மரியாதை கிடச்சிருக்கேன். ஏன்னா அந்த ஜல்லிக்கட்டால தான் அந்த மரியாதையும். ஏன்னா நமக்கு வந்து ஒன்றும் நம்ம பெரிய ஃபேமிலிலாம் இல்லை. ஏன்னா ஜல்லிக்கட்டில் வரவங்க பூரா மிடில் கிளாஸ் தானே. யாருமே பெரிய வீட்டு பையங்க யாரும் இந்த ஜல்லிக்கட்டில் வர போகிறதில்ல, இது பண்ண போகிறதில்ல. எல்லாமே மிடில் கிளாஸ் பசங்க தானே. அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு எனக்கு அந்த மரியாதையே கிடைக்கல. நான் ஊரில் சொந்தக்காரன் ரிலேட்டிவ் என்னடா என்ன மாடு பிடிக்கிற, என்னடா பண்ண போகிற, போய் ஒரு வேலையை பாரா, வெட்டியை பாரா அப்படின்னு சொல்லி ரொம்ப இதெல்லாம் பேசியிருக்காங்க. இருந்தாலும் அதுவும் ஒரு சைடு இருக்குல்ல, நான் குடும்பத்தை பார்க்கணும், இதையும் பார்த்தவனும் ஜல்லிக்கட்டையும் பார்த்தவனுமே. இந்த 6 மாதம் அங்கே இருக்கமான அடுத்த 6 மாதம் நாங்கள் சிங்கப்பூர் போகிறது இல்லை ஒர்க் பண்ணுறது இந்த மாதிரி. நான் வந்து 2017லேருந்து இன்ன வரைக்கும் நான் ஜல்லிக்கட்டில் தானே இருக்கேன். ஏன்னா நான் வந்து 17 ஊரில் சிறந்த மாடுபிடி வீரனாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன். 17 ஊரில் தேர்ந்தெடுக்கும் மொத்தம் 826 மாடு பிடிச்சிருக்கேன். பெரம்பலூர் மாவட்டத்தில் சில்லக்குடின்னு ஒரு ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. சில்லக்குடின்னு ஒரு ஊரில் ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. மொத மொத அப்போ தானே இந்த கார் பைக்கெலாம் வந்து அப்போ தானே கொண்டு வராங்க. கார் பைக்கு எல்லாமே அப்போ தான் கொண்டு வராங்க. நம்ம மதுரை சைடில் எல்லா ஊர்லையுமே கார் பைக் போடுவாங்க. மொத மொத எங்கள் சைடில் வந்து பெரம்பலூர் மாவட்டம் சில்லக்குடிங்கிற ஊரில் பைக் போட்டாங்கன்னா அந்த ஊரில் வந்து மொத மொத நான் பைக் வாங்கினேன். ஏன்னா மொத்தம் 17 ஊரில் மாடு பிடிச்சிருக்கேன். எந்த ஊர்லையுமே ப்ரைஸ்லாம் வாங்கினதில்ல. நான் வாங்குற ப்ரைஸும் வச்சுக்க மாட்டேனே. என் அந்த பைக்கை கூட என் ஃப்ரெண்டுங்களுக்கு தான் கொடுத்து அனுப்பிச்சேன். எந்த ப்ரைஸ் இன்ன வரைக்கும் நமக்காக வச்சுக்கிறது இல்லைண்ணே. நமக்கு தேவை மாடு பிடிச்சி வெளியில் தெரியணும், அவ்வளோதானே. ப்ரைஸுக்காண்டி மாடு பிடிக்கலண்ணே. மாடு கட்டினாலே பாய்ச்ச வர்றது இது தானே. ஏன்னா எல்லா மாடுமே பாயிறது தானே. ஒரு சில மாடு வந்து கை அந்த எலும்புல உடஞ்சிருக்குண்ணே. எனக்கு இந்த சைடு எலும்பு உடஞ்சிருச்சு. மற்றபடி கால் எல்லாமே மூட்டு நழுவுனது அந்த மாதிரி தானே. பாஞ்சதுன்னா தொடையில் ஒரு 2 பாய்ச்ச இருக்குண்ணே. மற்றபடி இந்த முட்டிக்கிட்ட பாஞ்சிருக்கணே மாடு. எல்லாம் தையல் மட்டும் தானே.
மாடு சிங்கிளா தான் இருக்கும். எல்லாரும் பாருங்க, தொட்டு பார். அழகு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் வழக்கறிஞர் பரமசிவம் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு.
இப்போ நாளைக்கு வேடிக்கை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஜல்லிக்கட்டு நாளைக்கு நடக்குதுன்னா நாங்கள் இன்றைக்கி நைட்டே ஒரு 3 மணிக்கெலாம் நாங்கள் இன்றைக்கி ஈவினிங் 3 மணிக்கெலாம் நாங்கள் கிளம்பி போய் ஒரு டோக்கன் வாங்கணும். நாங்கள் போய் அங்கே வாங்கி இன்றைக்கி நாங்கள் ஈவினிங் 3 மணிக்கு போனோம்னா நாளைக்கு மறுநாள் 3 மணிக்கு நாங்கள் உள்ளே இறங்குறதுக்கு அந்த 3 மணிலேருந்து சாப்பிட மாட்டோம். சாப்பிட்றது கிடையாது, ஒரு தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வரிசையில் போய் உட்காரணும். அவங்க எல்லாம் வரது வந்து செக்கிங் பண்ணுறதுக்கு வரவங்க வந்து 7 மணி 8 மணிக்கு தானே வருவாங்க. நம்ம அது வரைக்கும் அங்கே போய் க்யூவில் உட்காந்துருக்கணும். எப்படி நைட்டு ஃபுல்லாக நாங்கள் வந்து லைனில் தானே உட்காந்துருப்போம். உட்காந்து ஒரு ஊரில் வந்து எங்களுக்கு என்ன இப்போ ஆன்லைன் டோக்கன் போட்டுருக்காங்கண்ணே. ஆன்லைன் டோக்கனால ரொம்ப இதாக இருக்குண்ணே. ஏன்னா இப்போ நாங்கள் ஒரு ஆன்லைன் டோக்கன் பதிகிறோம். நல்லா மாடு பிடிக்கிற பையனுங்களுக்கு அந்த ஆன்லைனில் டோக்கன் கிடைக்காதுண்ணே. மற்றபடி பிடிக்க தெரியாதவன் வெளில இந்த காலேஜ் பிடிக்கும் சும்மா அப்ளை பண்ணவனுக்குலாம் எல்லாத்துக்கும் வந்துடும்ண்ணே. ஏன்னா நிறைய பேர் அதனாலே ஒதுக்கப்பட்டிருக்காங்கண்ணே. இப்போ என்ன ஒன்றா விழா கமிட்டி வந்து காலைல நாங்கள் 6 மணி ஒரு கரெக்டான ஒரு 8 மணிக்கு நடக்குதுன்னா ஒரு 8 மணிக்கு ஒவ்வொரு பேஜாக விட்டால் கூட பிரச்சனை இல்லைண்ணே. நாங்கள் இன்றைக்கி 3 மணிக்கு நாங்கள் கிளம்புனா மறுநாள் 3 மணி வரைக்கும் நாங்கள் ஒரு சாப்பாடு இல்லாமலும் தண்ணி இல்லாமலும் தான் இன்ன வரைக்கும் நாங்கள் உட்காந்துருக்கோம். இன்ன வரைக்கும் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு வந்து தம்பி சாப்பிட்டீங்களா, ஒரு தண்ணி கொடுக்க கூட ஒரு நேரம் கிடையாதுண்ணே. ஒரு தண்ணி கொடுத்து சரி வீரர்கள், ஏன்னா ஜல்லிக்கட்டு காளை வந்து எப்படியும் அட்டியிலேயே ரொம்ப சின்ன மாதிரி தானே வராங்க. இருந்தாலும் மாடுபிடி வீரர்கள் இல்லைன்னா ஜல்லிக்கட்டே இல்லை இல்லைண்ணே. ஏன்னா இப்போ காளையை மட்டும் அவுக்குறோம், காளையை மட்டும் அவுத்து விட்டா மாடு ஓடுனா ஜெயிச்சிருச்சுன்னு சொல்ல முடியுமாண்ணே? வீரர்களுக்கும் இது பார்க்கணுண்ணே. அதேமாதிரி ரொம்ப நாங்களே கஷ்டப்படும். ஏன்னா அந்த காலத்தில் வந்துலாம் ஒரு ஜல்லிக்கட்டுக்கு போகணுன்னா ஒரு இதே கிடையாது. அப்பப்போ வேடிக்கையில் அவங்க பாட்டியும் உள்ளே போவாங்க, அவங்க பாட்டியும் வெளில வருவாங்க, மாடு பிடிப்பாங்க, போவாங்க, வருவாங்க. இப்போ வந்து ரூல்ஸ்ண்ணே. ஏன்னா எல்லாம் படித்த பசங்க, அதனால் ரூல்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி தானே எல்லாம் அந்த தடவை உள்ளே வரோம். இருந்துமே எங்களுக்கு ஒரு அந்த இது கிடைக்கிறது இல்லைண்ணே, அங்கீகாரம் இல்லை. ஒரு மாடு பிடிக்கிறவங்க ஒரு கேவலமாக பார்க்குறது, என்னடா மாடு பிடிக்கிற இவன், என்னடா மாடு பிடிக்கிறதாடா இவனுக்கு என்னடா அப்படின்னு இன்னமுமே அந்த ஒரு இது இருக்குண்ணே, டாக்டர் இருக்குண்ணே எல்லாருக்கும். நம்ம 100க்கு 100 வந்து பார்த்தீங்கன்னா பசங்க வந்து சாப்பிட்றது தானே முக்கியம். ஏன்னா நம்ம முதல் நாள் சாப்பிட்றது, நாங்கள் இப்போ இந்த மாதம் வேடிக்கை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் போன மாதத்துலேருந்து விரதத்தில் இருப்போண்ணே, விரதம் விட்டுருவோம் எல்லாமே. எப்படின்னா ஒரு கோயிலுக்கு காப்பு கட்டிக்கிட்டு நல்ல ஒரு ஃபுட்டு மட்டும் தானே, நல்ல ஃப்ரூட்ஸும் ஃபுட்டும் மட்டும் நல்லா சாப்பிட்டுட்டு உடம்ப நல்லா கெயினாக வச்சுக்கோண்ணே. ஏன்னா எங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் நம்ம வந்து உள்ள ஸ்டெமினாவாக இருக்கணும்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி எங்கள் உடம்ப நாங்கள் ரெடி பண்ணணும். இப்போ எப்படி காளையை ஒரு காளையை ரெடி பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சாப்பாடு மூலியமாகவோ ரன்னிங் மூலியமாகவோ நாங்கள் நீச்சல் போடுவோண்ணே, நீச்சல் போட்டுருவோம், கபடி விளாடுவோண்ணே மெயினாக. ஏன்னா எங்களோட வந்து இந்த ட்ரக்ஸு இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து அபாண்டா இதுன்னு. மற்றபடி இந்த இதுக்கு வேலையே கிடையாது. ஏன்னா அந்த காலத்தில் எப்படி வேணால் பண்ணியிருப்பாங்க, அது தெரியாது. இப்போ உள்ள எல்லாம் படித்த பசங்கன்னா எல்லாம் மெச்சூரிட்டியானவங்க, எல்லாருக்கும் தெரியும். அதனால எல்லாம் கபடி தானே, கபடி, நீச்சல், மற்றபடி காலைல ஜாக்கிங் போகிறது இந்த மாதிரி தானே. ஏன்னா ஒரு மாடுபிடி வீரராக வந்து யாரையும் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே கரெக்டாக இருக்காங்க. ஏன்னா எல்லாமே படித்தவங்கன்னா எல்லாமே இன்னமும் படிச்சுக்கிட்டு படிக்கிற பசங்க கூட இன்ன வரைக்கும் இப்போ ரீசெண்டாக பார்த்தா ஒரு காலேஜ் பையனுங்க கூட காலேஜ் போக காலேஜ் கட்டடிச்சிட்டு வந்து ஜல்லிக்கட்டில் மாடு பிடிச்சிட்டு இருக்கானுங்கண்ணே. அப்படி உள்ள பசங்க எப்படின்னா தண்ணி அடிப்பானுங்க, இது பண்ணுவாங்க, அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாதுண்ணே.
ஒரு ரெண்டா போட்டு மாடு அவுத்தாச்சு, அவுத்தாச்சு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு படி, ஒரு ஆளு.
நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு பேஜில் உள்ளே போகிறோண்ணே. ஃபஸ்ட்டு பேஜில் உள்ளே போயிட்டோம்னா ஒரு பேஜில் ஒரு 5 மாடு பிடிச்சிருக்கோன்னா செலக்ட் பண்ணிடுவாங்கண்ணே. திரும்ப அடுத்து ரெண்டாவது பேஜ்லேயும் நம்மளை வச்சுக்குவாங்க. ஏன்னா முன்னாடி எப்படி வச்சுருந்தாங்கன்னா இப்போ வச்சுக்கிறது இல்லை. என்ன பண்ணுறாங்க, இப்போ எல்லாம் லோக்கல்லே மாடு பிடி, ஊருக்காரங்களே மாடு பிடிக்கிறதுனால ஒரு இப்போ எப்படின்னா நான் ஒரு பேஜுக்கு போனால் 10 மாடு பிடிப்பேன், ஒரு பேஜில் 10 மாடு பிடிச்சிருவோம். ஏன்னா ரீடிங் ஒரு 4 பேஜில் பிடிக்கிற மாட்டை நாங்கள் ஒரே பேஜில் பிடிச்சி வச்சுக்கோண்ணே. அப்படிங்கிற பட்சத்தில் நாங்களாக ரெஸ்ட் எடுக்க வெளில போனால் மட்டும் தானே. மற்றபடி அந்த இதெல்லாம் வெளில போகிறது இந்த இதெல்லாம் இல்லை. ஒரு ரீடிங் போட்டோம், இந்த ஊருக்கு போகிறோம், அந்த ஊரில் ப்ரைஸ் வாங்கணும்னு நினச்சோம்னா ஒரே பேஜ்லேயே நம்ம எத்தனை மாடு பிடிக்கணும்னு ஆசைப்படுறோமோ ஒரே பேஜ்லேயே பிடிச்சா மட்டும் தானே லீடிங் வர முடியும், இல்லைன்னா வர முடியாது. நம்ம வந்து ஒரு மாடு பிடிக்க உள்ளே போகிறோம்னா வச்சுக்கணே, நாங்கள் மாடும் வச்சுருக்கோண்ணே. ஏன்னா ஜல்லிக்கட்டில் எல்லாருமே இப்போ மாடு பிடிக்கிறவங்க யார்ட்டையும் மாடு இல்லாமலாம் இல்லைண்ணே. நாங்களும் காளை வளர்க்குறோம், நாங்களும் உள்ளே போகிறோன்னா எல்லாமே நண்பர்கள் மாதிரி தானே. எப்படின்னா பங்காளியும் பகையாளி மாதிரி தானே ஜல்லிக்கட்டு உள்ளே, வெளியில் வந்தால் எல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி தானே இருப்போம். மற்றபடி இந்த ஒரு இதெல்லாம் கிடையாது. நாங்களும் ஏன்னா எல்லாமே பசங்க பூரா சரி படிக்கிற பசங்க தானே. இன்ன வரைக்கும் சின்ன பிள்ளைங்க ஒரு ஒரு பர்த்டே கிஃப்ட்னா என்னென்ன கேட்பீங்க? எல்லாம் ஒரு சாதாரணமாக அது வேணும் இது வேணும் பைக் வேணும் கார் வேணுமோ. ஆனால் நம்ம சைடில் பசங்க பூராமே என்ன எல்லாமே இப்போ உள்ள சின்ன பிள்ளைங்க முத கொண்டு எனக்கு ஒரு கண்ணுக்குட்டி வாங்கி கொடுங்க நான் வளர்க்குறேன் அப்படின்னு தானே இன்ன வரைக்குமே. ஏன்னா இப்போ ஒரு அப்போ வந்து பழங்காலத்து ஜல்லிக்கட்டில் வந்து ஒரு 100 மாடு 150 மாட்டோட வேடிக்கையை நிப்பாட்டிடுவாங்கண்ணே. ஆனால் இப்போ நாங்கள் 1000 மாடு அவுக்குறோம், 2000 மாடு ஒரு ஊரில் 1500 மாடு கூட அவுக்குறாங்கண்ணே. இருந்து இப்போ ஜல்லிக்கட்டு காளை தானே அதிகம். ஏன்னா படிக்கிற பசங்கள்லேருந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா ஊர்லேயுமே காளை இருக்குன்னா எல்லாமே புள்ள மாதிரி பார்த்து வளர்த்துட்டு இருக்காங்க. அதனால் நாங்கள் காளைகளையும் இது சொல்ல மாட்டோன்னா, ஏன்னா நாங்களும் நாங்கள் மாடு பிடிக்கிறோம், இருந்தாலும் நாங்கள் காளையும் வளர்க்குறோண்ணே. உள்ளே மட்டும் தான் அந்த ஜல்லிக்கட்டு உள்ளே வந்தால் தான் காளையா வீரனானா அப்படி ஒரு போட்டி இருக்கணும். வெளியில் வந்தால் அந்த ஒரு இதுக்கே வேலை இல்லைண்ணே. எல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி இருப்போண்ணே. ஒரு காளையோட குணம் எப்படின்னா நம்ம வீட்டில் வச்சிருக்கிறது வந்து நம்ம புள்ள மாதிரி பார்த்துட்டு இருக்கோண்ணே. ஒரு மாடுக்கு தண்ணி வைக்கிறதோ நீங்களே பார்த்துருப்பீங்க, மாடுக்கு தண்ணி வைக்கிறது, மற்றபடி பசங்களை எல்லாம் இது பண்ணுறது. நம்ம எப்படின்னா ஒரு பையனை வளர்க்குறோம்லண்ணே, நம்ம வீட்டில் நம்ம ஒரு குழந்தை பிறந்த குழந்தை எப்படி வளர்க்குறோமோ அது மாதிரி நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோண்ணே. இது முழுக்க முழுக்க உள்ளே நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அமைதியாக இருப்போமா இல்லையாண்ணே? இப்போ நானாக இருந்தாலும் சரி நீங்களாக இருந்தாலும் அமைதியாக இருப்பீங்க. ஒரு வெளியில் போனோம்னா ஒரு இடத்துல ஒரு இது வருதுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆக்ரோஷமாக இருக்குன்னா உள்ளே ஆக்ரோஷமாலாம் இருக்காதுண்ணே. அதோட டைம் என்னன்னா உள்ளே ஒரு 4 தப்படி வெளில வரணும், மாடு விளையாடணும். யாரையும் இன்ன வரைக்கும் இந்த மாடு யாரையும் பாஞ்சதுன்னு சொல்ல முடியாதுண்ணே. ஏன்னா எங்கள்கிட்டயும் மாடு இருக்குது. ஒரு சில மாடு பாயும் குத்தும் இது பண்ணணும்னு சொல்லுவாங்க. நம்ம மாடு அந்த மிரட்டலோடய தானே இருக்குது. இன்ன வரைக்கும் யாரையும் அதிகம் பாஞ்சது கிடையாது. ரொம்ப அந்த ஒரு விளையாட்டுத்தனமாக உள்ளே போய் விளையாண்டுட்டு வெளில வர்றது தானே. ஆக்ரோஷமாலாம் வரத்துக்கு வேலை இல்லைண்ணே. எந்த மாடுமே ஆக்ரோஷம்னு சொல்ல முடியாது. இந்த காட்டிலேருந்து பிடிக்கிற மாடு வந்து இப்போ ஒரு காட்டில் ஆளே பார்க்காத மாட்டை கொண்டு வந்து நம்ம அவுத்தா கொஞ்சம் ஆக்ரோஷமாக எல்லாத்தையும் கண்ணா பின்னான்னு பாயணும். அப்படி உள்ள மாட்டின்னா இப்போ பிடிச்சி போகிறாங்களே எல்லாம். ஏன்னா இப்போ நம்ம வந்து மதுரை சைடு, இந்த சிவகங்கை சைடு, தேனி சைடுலாம் பார்த்தோம்னா தேனியில் வந்து மரமாடுன்னு சொல்லுவாங்க, தேனி மரமாடுன்னு சொல்லி. அந்த மாதிரி எப்படின்னா கட்டையில் நாங்கள் நிற்கும் போது ஆள் நிற்க மாட்டோம். ஆள் நின்னாலே ரொம்ப இதாக இருக்கும்ண்ணே. மாடு பாயிற குணம் ரொம்ப இதாக இருக்கும். அதனால் கட்டையில் எல்லாமே ஓடிடுவாங்கண்ணே. அந்த மாட்டில் வந்து கட்டையை மறித்து நிற்கக்கூடாதுன்னா ஒதுங்கி நிற்கணும். நம்ம இருக்கிறதே தெரியாமல் நிற்கணும். அந்த மாதிரி மாட்டுக்கு நம்ம இந்த புலிக்கோளை மாட்டை பார்த்தீங்கன்னா கட்டையிலேயே வந்து பாயறதுக்கு வரும். ஆளை பார்த்துச்சுன்னா ஆள் சைடு ஓடியாந்து பாயிற மாதிரி வரும். அதுக்கேற்ற மாதிரி ஒதுங்கி பிடிக்கணும். நம்ம இந்த உம்பளிச்சேரி மாட்டுக்கு மறித்து நின்று பிடிப்போம். ஒரு சில மாடு போக்கில் ஓடுற மாடை நேருக்கு நேராக நின்று நெத்தியை தட்டி பிடிக்கிறது இருக்குது, கொம்பை தட்டி பிடிக்கிறது இருக்குண்ணே. அது மாதிரி ஒவ்வொரு காளைக்கும் ஒவ்வொரு இது இருக்குண்ணே. மாடு பிடிக்கிறது மாடு பிடிச்சதுனால இங்கே ஒன்றும் கிடைக்க போகிறது இல்லைண்ணே. ஏன்னா இப்போ வாங்கி இப்போ நாங்கள் ஒரு ஊருக்கு போகிறோம், ஒரு 5 மாடு 20 மாடு கூட பிடிக்கிறோண்ணே. 20 மாடு பிடிச்சி ப்ரைஸை நாங்கள் வச்சுக்கிட்டது கிடையாதுண்ணே. எங்களுக்கு தேவை பேருக்காண்டி சரி இல்லை ஜல்லிக்கட்டை நம்மளோட பாரம்பரியத்தை மீட்டெடுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு 3 வருஷமாக வேடிக்கை நடக்கலை, ஜல்லிக்கட்டையே இது பண்ண பார்த்தாங்க. அப்படி இருக்கும்போது ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்து கொடுத்தவங்களுக்கு நாங்கள் அதை கரெக்டான முறையில் கொண்டு போகணும்லண்ணே. இப்போ உங்கள் தலைமுறையிலேருந்து எங்களுக்கு கொடுத்துட்டீங்க, ஜல்லிக்கட்டுனா என்னன்னு கொண்டு வந்து எங்கள் கையில் கொடுத்துட்டீங்க. நாங்கள் எங்களோட அடுத்த தலைமுறைக்கு போய் நாங்கள் கொடுக்கணும், அவ்வளோதானே. மற்றபடிலாம் இதில் வந்து ஒரு பேரும் கிடையாது, ஒரு பணம் சம்பாதிக்கிறது எதுவுமே கிடையாதுண்ணே. நீங்கள் கொண்டு வந்த கலாச்சாரத்தை மீட்டெடுத்து எங்கள்கிட்ட கொடுத்துட்டீங்க, நாங்கள் கொண்டு போய் எங்கள் தலைமுறைக்கு கொடுக்கணும், அவ்வளோதானே. மற்றபடிலாம் இதில் ஒன்றுமே இது கிடையாது. நம்ம ஒரு ஜல்லிக்கட்டுக்கு போகிறோண்ணே, இப்போ உங்கள் நீங்களே மாடு வச்சுருக்கீங்கன்னா உங்கள் மாட்டை பிடிச்சா அப்போ உள்ள சண்டை வேறனா, இப்போ எப்படின்னா ஒரு வீடியோ இப்போ மீடியாவில் இப்போ நாங்கள் இந்த மாட்டை பிடிச்சோன்னா நாங்கள் எடுத்து ஒரு இன்ஸ்டாகிராம்லேயோ ஃபேஸ்புக்லேயோ போட்டால் அதை வந்து ஏன் போடுற, மாட்டுக்காரவங்க வந்து ரொம்ப இதாக பேசுறது, என் மாட்டை எப்படா நீ பிடிக்கலான்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இப்போ இந்த ரீசன் அந்த தச்சங்குறிச்சியில் நடக்கணும், வருஷத்தில் முத வேடிக்கை தச்சங்குறிச்சி தான். அதில் வந்து இப்போ நீங்கள் காவல்துறையாக இருக்கீங்க, காவல்துறையே மாடை வச்சுக்கிட்டு எங்களை நீ என் மாட்டை பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னதெல்லாம் இருக்குண்ணே. ஏன்னா நாங்கள் மாடு பிடிக்க தான் வந்திருக்கோம் உள்ளே. எங்களோட வேலை என்னென்னா மாடு பிடிக்கணும். உள்ளே நாங்கள் வரோன்னா எங்களுக்கு தேவை மாடு பிடிச்சாகணும்னு தான் நாங்கள் உள்ளே வரோம். நீங்கள் மாடு அவுக்க வரீங்க, உங்கள் மாட்டு மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு தான் நீங்கள் ஜல்லிக்கட்டு உள்ளே கொண்டு வரீங்க. அப்படி இருக்கும்போது மாடு பிடிச்சா அடிக்கிறதோ இந்த இதில் இருந்துச்சுன்னா இப்போவும் கூட இருக்குண்ணே. நம்ம ஒரு ஊர்லலாம் போய் என்னெல்லாம் ஒரு ஊரில் மாடை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஊர்க்காரங்களே வெளில அமிச்சாங்கண்ணே. புதுக்கோட்டை மாவட்டத்தில் முக்காணிப்பட்டின்னு நடந்துச்சுண்ணே ஜல்லிக்கட்டு. அதில் வந்து எப்படின்னா ஒரு காவல்துறையோட மாட்டை வந்து நான் பிடிச்சிருந்தேனே தச்சங்குறிச்சியில். மற்ற ஒரு 6 ஊரில் வந்து இன்ன வரைக்குமே எல்லா மாட்டையுமே பிடிச்சிட்டு இருக்கேன் அவங்க மாட்டில். அவங்க வந்து அந்த முக்காணிப்பட்டி பக்கத்து ஊர், அவங்க ஊருக்கு பக்கத்து ஊர்ண்ணே. இன்ன வரைக்குமே என்னை ஜல்லிக்கட்டில் அந்த ஊரில் மாடு பிடிக்கவே விடல. ரொம்ப இதாக தான் அந்த ஊருக்காரவங்களே என்னை நீங்கள் வெளில போகணும், நீ மாடு நீ வந்தீங்கன்னா ஜல்லிக்கட்டே நடக்காதுன்னு சொல்லிலாம் என்னை ரொம்ப இதான காவல்துறையை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. வெளில வந்து என்னை ஊரை விட்டு வெளியிலே விட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் எல்லா இடத்துலையும் நடக்குதுண்ணே. ஒரு சில இடத்துல மட்டும்தான், ஒரு சில அதே புதுக்கோட்டையிலையும் நம்மளை எல்லா ஒரு ஜல்லிக்கட்டையும் ஆதரிக்கிறாங்க, ஒரு சில ஜல்லிக்கட்டில் நம்மளை வெளில அனுப்பிச்சிருவாங்க. ஏன்னா நல்ல மாடு மட்டும் பிடிக்கிறோண்ணே. ஒரு ஊருக்கு போனால் ஒரு 10 மாடு டாப் 10 உள்ள மாடு எந்த மாடோ அந்த மாட்டை மட்டும் தானே. இப்போ இந்த வருஷம் 2023 டாப் 10 எது இருந்துச்சு, 24 எது டாப் 10 இருக்கும், இதை மட்டும் தானே நாங்கள் ஸ்கெட்ச் போட்டு பிடிப்போம். இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப விளைவுகள்லாம் நாங்கள் பார்த்து தானே இருக்கோம். ஏன்னா ஒரு சில மாட்டுக்காரவங்க கை கொடுத்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க, முகத்துக்கு முன்னாடி கை கொடுக்குறவங்களும் இருக்காங்க, பின்னாடி குத்துறவங்களும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதனால் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களோட இது அவங்களுக்கு மாட்டை பிடிச்சிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருந்தாலும் நானும் அந்த மாதிரி வச்சுக்க மாட்டேனே. ஒரு மாட்டை பிடிச்சா கூட அவங்கள்ட்ட மாட்டுக்காரவங்கள்ட்ட பிடிச்சி கை கொடுத்துட்டு வந்துடுவோம். நம்மளும் அதே மாதிரி சண்டை வம்புக்கு போகிறது இல்லைண்ணே. ஒரு சில மாட்டுக்காரன் மாடு வச்சுருக்கவங்க மட்டும் தானே இந்த மாதிரி, எல்லாத்தையும்லாம் குறை சொல்ல முடியாதுண்ணே. இல்லைண்ணே, ஏன்னா அது அப்பனே, ஏன்னா அந்த காலத்தில் தான் அப்படி இருந்தாங்க. இப்போ எல்லாமே 2 2 டிகிரி முடிச்சிருக்கோண்ணே எல்லாமே பசங்க. ஒரு மாடு வளர்க்குறதுலேருந்து மாடு பிடிக்கிறவனா இருந்தாலும் சரி எல்லாமே 2 டிகிரி அச்சீவ் பண்ணி தானே அங்கே ஜல்லிக்கட்டுலேயே வராங்கண்ணே மாடு பிடிக்க. அதனால் யாரையும் படிக்க முடியாது அப்படின்லாம் சொல்ல முடியாதுண்ணே. இப்போ உள்ள ஜென்ரேஷனில் எல்லாமே படித்தவங்க மட்டும் தானே. மாடு பிடிக்கிறதும் சரி மாடு வளர்க்குறதும் சரிண்ணே, எல்லாமே படிக்கிற பசங்க தானே பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ஆனால் மாட்டை வந்து ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கானே. ஏன்னா இப்போ நம்மளே எல்லா மாட்டையும் பிடிச்சிட்டு இருக்கோம். நம்மளே கழட்டி போகிற மாதிரி மாட்டெல்லாம் ரெடி பண்ணுறதுனால அங்கே மாட்டெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். ஆனால் உம்பளச்சேரி இருக்குண்ணே, இது வந்து நம்ம அரியலூர் மாவட்டத்து மாடுண்ணே, ஜெயங்கொண்டன் சொல்லி இந்த மாட்டோட வர்க்கம் வந்து நம்ம ஏரியாவில் மட்டும்தானே இருக்குது உம்பளச்சேரின்னு சொல்லி. மற்ற நம்ம இதிலே ரொம்ப ரேரான வர்க்கம்னா புளிச்சாரை மட்டும்தானே. ஏன்னா புளிச்சாரை வர்க்கமே இல்லைண்ணே, அதிகம் யாருக்கிட்டுமே புளிச்சாரையில் இல்லை, நம்ம இதில் மட்டும் தானே புளிச்சாரை இருக்குது. ஆனால் இது வந்து காட்டிலே கடந்த மாடுண்ணே, எல்லாம் அந்த காட்டு மாடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து வீட்டில் வந்து ஒரு ஆள் வளர்ப்பில் இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 2 வருஷமாக அவங்க வளர்க்க ரொம்ப முடியல அவங்களால. ஒரு சின்ன ஒரு வீட்டுக்கு பின்னாடி ஒரு மரத்தடியில் கட்டி போட்டு ரொம்ப இதாக பார்க்க முடியாமல் இருந்துச்சு. அதனால் எடுத்து வந்துருக்கணும். ஏன்னா அந்த மாடு விளையாடணும், இந்த வருஷம் அந்த மாடு விளையாடணும். இது வந்து நம்ம மாடு வந்து காட்டிலே கிடந்த மாடுண்ணே, ஒரு ஆள் கைப்பழக்கத்தில் இருந்த மாடு வீட்டுக்காரவங்கள்ட்ட. இப்போ இங்கே வந்து நம்ம 20 மாடு பக்கம் இருக்குண்ணே. 20 மாட்டில் அந்த மாடை போட்டோம்னா ரொம்ப இதாக இருக்குண்ணே. இது வந்து இன்னும் ஒரு 2 வாரம் நான் ரெடி பண்ணிவிட்டு மாட்டுக்கு வந்து பச்சை தீனியாக கொடுத்து அவங்க வளர்த்துருக்காங்க. நம்ம வந்து இந்த மாட்டுக்கு என்னென்ன தீவனம் இந்த மாதிரி போட்டு தானே நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மாட்டை எப்படி கொண்டு வரோம்னா பசங்க ஒரு ஆள் மட்டும் தானே போகணும் இப்போ. ஏன்னா அங்கேயும் ஒரு ஆள் தான் போயிருக்காங்க. அதனால் இங்கேருந்து ஒரு ஆள் மட்டும் தானே போய் மாட்டுக்கு தீவனம் வைக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு ஆள் கைப்பழக்கத்தை கொண்டு வந்து இன்னும் ஒரு 2 மாதம் அவனை மாடு வந்து நம்ம கைப்பழக்கத்துக்கு வரேன். ஏன்னா இது வந்து அந்த ஒரு ஆளை கண்டா பாயிற குணத்துலேயே இருக்குண்ணே. 20 ஆள் கூட்டம் ஏற ஏற மாடு வந்து பாயிற குணத்தில் இருக்குது. இப்போ ஒன்று பச்சை தண்ணி தானே தின்னிக்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம இதில் வந்து கூலம் போடுறோம், கள்ளக்கொடி போட்டுட்ருக்கோம், இந்த மாதிரி தான் போட்டுட்ருக்கோம். இது பச்சை தண்ணியாக போட்டு ரெடி பண்ணிருக்கோம்னா இன்னும் ஒரு வாரத்தில் திரும்ப மாட்டை நாங்கள் ஒத்த கைத்தில் ஓட்டிட்டு வந்துடுவோம். மாட்டை மாடோட பேர் வந்து நந்தானே. அந்த மாடு வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் பூசாரின்னு சொல்லி அவங்க தானே அந்த மாடை வச்சுருந்தாங்க. இதோட விலை வந்து 17 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க. எந்த மாடுமே பிடிக்க முடியாத மாடெல்லாம் கிடையாது, எல்லா மாடுமே பிடிப்படுற மாடு தான். இருந்தாலும் அவங்க ஆசைக்காண்டி இந்த 17 லட்ச ரூபாய்க்கு மாட்டை யாரால வாங்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு பேருக்காண்டி தானே மாடு வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம மாடுபிடி வீரர்களையும் குறை சொல்ல முடியாது, மாட்டோட உரிமையாளர்களையும் குறை சொல்ல முடியாது. மாடுபிடி வீரனால பிடிக்க முடியாத மாடுன்னு எதுவுமே கிடையாதுண்ணே. எல்லா மாட்டையுமே பிடிக்கலாம். இருந்தாலும் அவங்க வாங்கினது எதுக்குன்னா 17 லட்ச ரூபா கொடுத்து நம்மளால் வாங்க முடியுமா அந்த மாட்டை? அதனால தான் யாருமே வாங்க முடியாத மாட்டை வாங்கிட்டோம். அந்த பேருக்காண்டி தானே அவங்க மாடு வாங்கி வச்சுருக்காங்க. மற்றபடி இந்த பிடிக்கிறத பிடிக்க முடியாத மாடெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லா மாடும் பிடிக்கிற மாடு தானே. ஆனால் நமக்கு வந்து இந்த எடவெட்டு மாடு பிடிக்கணும் நமக்கு ரொம்ப. இந்த கொட்டத்துலேயே எனக்கு பிடிச்ச மாடுனா நந்தாவும் எடவெட்டுன்னு ஒன்று இருக்குண்ணே. உள்ளே ஒரு கருப்பு மாடு இருக்குது, கரிசக்காலை, அது ரெண்டு மாடு தானே நமக்கு பிடிக்கணும் ரொம்ப. அது எதனால் பிடிக்கணும்? அந்த மாடு வந்து எல்லாமே தமிழ்நாட்டில் பிடிக்கிறது எல்லாத்துக்குமே பிடிக்கணும் அந்த மாடு. நந்தான்னு சொன்னாலே மாடுபிடி வீரர்களாக இருந்தாலும் சரி, மாட்டின் உரிமையாளர் எல்லாருக்குமே அந்த மாட்டை வந்து பிடிக்கணும். நந்தான்னு அந்த பேரை கேட்டாலே எல்லாருக்குமே பிடிக்கணும். இந்த இடவெட்டை எதனால் பிடிக்கும்னா இப்போ வந்து அது சின்ன பையனை, ஏன்னா வயசு ஆகலைன்னு 6 வயசு தான் ஆகுது. இன்னும் 2 வருஷம் கழிச்சு அது ஒரு நல்ல விளையாட்டு மாடாகணும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கணும் அந்த கருப்பு மாட்டை. இந்த ரெண்டு மாடு தானே கொட்டத்தில் ரொம்ப பிடிச்ச மாடு. நம்ம குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அப்பா வந்து ஜல்லிக்கட்டில் மாடு வச்சுருக்காங்க. 20 மாடு 25 மாடு பக்கம் இருக்குது. ஆனாலும் வீரர்கள் நம்ம ஏன்னா அந்த மாட்டை பிடிக்கிறதுக்கும் நிறைய பேர் வராங்க. மாடை பிடிக்கணும் நமக்கு ஒரு இது இருக்குல்லண்ணே, மாடு பிடி வீரர் வந்து இந்த மாட்டை கட்டணுமேனு ஒரு இது இருக்கும். இருந்தாலும் அந்த மாடே நம்மளை பாஞ்சதுனாலும் அவங்க தானே எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறது. ஏன்னா இன்ன வரைக்கும் இன்சூரன்ஸுங்கிறது எங்கேயுமே கிடையாது. நானும் 2017 முத முத ஜல்லிக்கட்டில் உள்ளே வரேனே, அப்போலேருந்து இன்ன வரைக்கும் கேட்டுட்ருக்கோம். 2018 இன்ன வரைக்குமே அந்த இன்சூரன்ஸை பற்றி தான் நாங்கள் கேட்டுட்ருக்கோம். இதை பற்றி ஒரு இதுவுமே கிடையாது. அடி போட்டாலும் சரி, என்னோட கூட இருந்தவனுங்க பசங்களுக்கு எல்லாருக்கும் ஒருத்தவனுக்கு ஒரு பையனுக்கு பாஞ்சு நுரையீரலாம் வெளில வந்துருச்சுண்ணே, இன்னொரு பையனுக்கு குடல் வெளில வந்திருக்கு, ரொம்ப இதாக இருக்குண்ணே. ஏன்னா இன்ன வரைக்கும் இன்சூரன்ஸுங்கிறது அரசாங்கம் என்ன இது பண்ணலண்ணே, அதை பற்றி என்ன பேச்சு எடுக்கலண்ணே. நாங்களும் 2017லேருந்து இன்ன வரைக்கும் சொல்லிட்டு இருக்கோண்ணே. ஆனால் அப்பா மட்டும்தான் அந்த இதெல்லாம் பார்க்க மாட்டாங்கண்ணே. அவங்க கை காசு சொந்த காசை போட்டு நமக்கு எவ்வளோ எதானாலும் சரி அவங்களே பார்த்துக்கிறாங்கண்ணே. இந்த வாரத்தில் மட்டுமே ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் மொத்தம் 17 பேர் நான் ஜல்லிக்கட்டில். இப்போ வடமாடு நடந்துச்சுண்ணே, வடமாட்டில் 17 பேர் பக்கம் அடிபட்டுருக்காங்க. எல்லாத்துக்குமே அப்பா தானே பார்த்துக்கிட்டதுங்க. மீனாட்சி ஹாஸ்பிட்டலில் அப்பா தானே எல்லாமே இது பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி எந்த ஒரு எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஊரில் வேடிக்கை நடக்குது அப்படின்னா கமிட்டி தானே, விழா கமிட்டி தானே சரியான முறையில் நமக்கு இப்போ ஒரு அடிபட்டுச்சுன்னா கூட நம்மளை பார்த்துக்க மாட்டாங்கண்ணே. ஒரு ஊரில் எல்லாம் இப்போ காவல்துறையும் இருக்காங்க, கால்நடைத்துறையும் இருக்குது, எல்லாமே மருத்துவம் இருக்காங்க. இருந்தாலும் நமக்கு அந்த இது ஒன்றும் கிடைக்கிறது இல்லைண்ணே. இன்னமும் அந்த பழைய மாதிரி தானே இருக்குது. எல்லாம் வராங்க போகிறாங்க. ஒரு மாடு பாஞ்சு எனக்கு தையல் போடும்போதுனே உள்ள தேங்காய் நார் இருக்குல்லண்ணே, அந்த தேங்காய் நாரோட வச்சு தைச்சிட்டாங்க. அது வந்து ரொம்ப இதாகி ஒரு எனக்கு என்னென்னா, நான் அடிபட்டாலும் இந்த கை எலும்பு உடஞ்சப்போ ஒரே வாரத்திலே போய் மாடு பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த ஒரு மாடு உள்ள தேங்காய் நார் வச்சவங்க ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகி ரொம்ப காயமாக போச்சுண்ணே. அதுலேருந்து மாடு பிடிக்க முடியாது, ஒரு 2 வாரமாக ஆறவே இல்லை. திரும்ப ரொம்ப இதாக இருக்கவும் ஒன்றும் பண்ண முடியாமல் போச்சுண்ணே. அது மாதிரி எல்லாமே அப்படி தானே பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ வந்து மருத்துவம் வந்து சரியான முறையில் இல்லைண்ணே. பழைய மாதிரி தானே, பழங்காலத்தில் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தானே இன்னும் எல்லாம் வந்திருக்காங்க, நடைமுறையில் எல்லாம் இருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி எதுவும் கிடையாதுண்ணே.
பரிசு சொன்ன மாதிரி விளையாண்டுதான் இல்லையா? சிங்கிளா இருக்கிறாரு முத்து. ஒரு எல்இடி டிவியா, எல்இடி டிவியா மாட்டுக்கு, எல்இடி டிவியா. அருமையான மாடு, ஒரு ஆள் பிடி தொட்டு பாரு. திருநங்கை மாடு, அக்கா திருநங்கை மாடு கருங்குள மாடு சொக்கனன் மாடு அருமையான ஒரு ஆள் புடி ஒரு LED TV.